விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நட்பின் உறவின் பெருமை இன்று உங்களுக்கு புரியும். நல்லது நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் குறுக்கிட்டு உங்களுக்கு சில தொல்லைகளை கொடுக்கலாம். எனவே கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் வெற்றி உண்டு. சொந்தங்கள், உறவுகள், குறிப்பாக தாய் வழி சொந்தங்கள், இவர்களால் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நெருங்கிய உறவுகளின் நன்மைக்காக நீங்கள் கூடுதல் சிரமத்தை இன்று அனுபவிப்பீர்கள் என்று காட்டுகிறது. கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் இன்று கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியது, விரும்பிக் கொண்டு இருந்தது இன்று நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் விரும்பியது ஒன்று, பெரிதும் விரும்பியது ஒன்று, ஆனால் கையில் கிடைத்தது வேறொன்றாக இருக்கிறது. அந்த வேறொன்றைத்தான் நீங்கள் விரும்ப வேண்டும். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியை கொடுக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும், கூடுதல் கவனம் வேண்டும். ஒரு முறையில் செய் முடிக்க வேண்டியது பல முறை செய்ய வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தும் நாளாக காட்டுகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்மையாக பேசி நீங்கள் எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள் என்று காட்டுகிறது. பேச்சால் இன்று உங்களுக்கு வெற்றி. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும், பேச்சில் கவனம் வேண்டும். பணச்செலவு கொஞ்சம் இருக்கிறது, பரவாயில்லை. ஆனால் பேச்சால், தன்மையற்ற ஒரு பேச்சால் ஒரு கெட்ட பெயரை வாங்கிக் கொள்ள வாய்ப்பு உள்ள காரணத்தால் கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தன்மையாக மட்டுமல்ல, உண்மையாகவும் நடந்து உங்கள் மதிப்பை யாரிடம் கூட்டிக் கொண்டால் உங்களுக்கு நல்லதோ அவரிடம் கூடும். நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஏனெனில் குழப்பம் அதிகமாக தெரிகிறது. கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையற்ற செலவுகள், விரைய செலவுகள் உண்டு. நீங்கள் கொஞ்சம் கூட விரும்பாத செய்தியை கேள்விப்படும் நிலையும் ஏற்படும். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எந்த செய்தி உங்களுக்கு மிக மிக சந்தோஷத்தை ஏற்படுத்துமோ அந்த செய்தி இன்று வந்து சேருகிறது. நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்பும் உண்டு, ஊதியமும் உண்டு. ஆனால் உழைப்பை விட ஊதியத்தின் நன்மை அதிகமாக இருக்கிறது. நல்ல நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்றைய தினம் நடப்பதற்கு சற்று கஷ்டம் என்று காட்டுகிறது. எனவே கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தன்மையான, உண்மையான, கனிவான உங்களது நடத்தையால் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகும் என்று காட்டுகிறது. உங்களுக்கு புகழும் கூடும் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றும் உங்களது பேச்சு செயலால் அடுத்தவர் எரிச்சல் அடையக்கூடாது. இதில் நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். யோகம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. இன்றைய தினம் ஒரு சில பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எல்லா தகுதிகளும் இருக்கிறது, இருந்தும் ஏனோ நீங்கள் மறக்கப்படுவீர்கள் அல்லது புறக்கணிக்கப்படுவீர்கள். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம். இந்த கவனமும் எப்படி என்று சொன்னால், அன்பு தொல்லையால் இன்று உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் என்று காட்டுகிறது. எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ நடந்து கொள்ளுங்கள். கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லட்சுமி வாசம் செய்யும் நாள் உங்களிடம். லட்சுமி வாசம் செய்யும் நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். குறிப்பாக ஏதோ உங்கள் மீது மட்டற்ற ஒரு மரியாதை வைத்திருப்பது போல் பேசுகின்றார்களே, அவர்களிடம் இன்று கவனம் வேண்டும். மறக்காதீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.